வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை ஹெட்செட் போட்டு மட்டும் கேளுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது ஒரு மிகவும் உருக்கமான சம்பவம் அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோவை உங்களால் கண் கலங்காமல் பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு சோகமான நெகிழ்ச்சியான சம்பவம் அப்படின்னே சொல்லலாம். ஏங்க, எத்தனை நாளாக சொல்கிறேன், பெருசுங்க ரெண்டையும் வீட்டை விட்டு காலி செய்ய சொல்லுங்கன்னு என்று மனைவி சாரதா சொன்னதும், அவங்க பாட்டுக்கு இருக்காங்க, நமக்கு என்ன தொந்தரவாக கொடுக்குறாங்க, சும்மா இதையே சொல்கிற என்றான் பரமசிவம். உங்களுக்கு என்ன வேலை வெட்டின்னு போயிடுவீங்க, வீட்டில் இருக்கிற எனக்கு இல்லை தெரியும், தினம் ஏதாவது சீனி சீரகம்னு கேட்டுக்கிட்டே இருக்குது அந்த பாட்டி. பெரியவர் குப்புசாமி பென்ஷன் வாங்கியதும் மளிகை சாமான் எல்லாம் வாங்கி போடுறாரு, அப்புறம் என்னவா? அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சிக்கனம். காலையில் பேப்பர் வந்ததும் மொதல் ஆளாக அவர் படிச்சுட்டு அப்புறம்தான் நம்ம படிக்கணும். சொந்தமாக ஒரு பேப்பர் வாங்கிக்க வேண்டியது தானே, ஓசி பேப்பர் ஓசி டிவி இப்படியே காலத்தை ஓட்டுதுங்க என்றாள் எரிச்சலுடன். விடு, அவர் படிக்கிறதால பேப்பரில் எழுத்தா குறைஞ்சிடுது, இல்லை டிவி கேபிள்காரன்தான் கூட பணம் கேட்குறானா? நாம் காலையில் வேலை வெட்டியாக இருக்கோம், அவர் ஓய்வாக வீட்டில் இருக்கார், அவருக்கும் நேரம் போகணும்ல. அது சரி, ராசி பலன் பார்க்கணுன்னா கூட பெரியவர் ஒரு எழுத்து விடாமல் படித்ததுக்கு அப்புறம் தான் பார்க்க வேண்டியிருக்குது. பேப்பர் பார்க்கணுன்னு சொன்னால் கொடுத்துட்ட போகிறாரு. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு பெரியவரை வீட்டை காலி செய்ய சொல்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் ராத்திரியெல்லாம் லொக்கு லொக்குன்னு இருமுறதுடன் கண்ட இடத்துல காரி துப்புறாரு. நம்ம பய தாத்தா தாத்தான்னு அங்கே போகிறான். அவருக்கு என்ன இழவு இருமலோ, பிள்ளைக்கு ஒட்டுக்கிடுச்சுன்னா நாம தானே அவதிப்படணும். வயசானாலே அப்படி தான், மூட்டு வலி இடுப்பு வலி இருமல்னு இப்படி ஏதாவது வரதான் செய்யும். தாத்தா இருமுனா ஒடியாந்துடுன்னு பிள்ளைங்கிட்ட சொல்லி வை என்றார் பரமசிவம். நான் அவங்கள காலி செய்ய சொல்கிறதுக்கு வேற காரணமும் இருக்குங்க என்று பீடிகை போட்டாள் சாரதா. என்ன காரணம்? இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு குடி வந்து 3 வருஷமாச்சு. ஊரில் மகன் குடும்பத்தோடு இருக்கான்னு சொல்கிறாங்க. ஆனால் மகள், மருமகள், பேரன், பேத்தி, சொந்த பந்தம்னு இதுவரை யாரும் இவங்களை வந்து பார்க்கல. ஒரு கடுதாசியோ போனோ வந்ததில்லை. ஆமாம், நீ சொல்கிறத பார்த்தா இவங்களுக்கு யாருமே இல்லாதது போல தான் தெரியுது. அதுதான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் வயசானவங்க, திடீர்னு மண்டையை போட்டுட்டா யாருக்கு சொல்லி விடுறது, என்ன செய்யறதுன்னு யோசித்து பார்த்தீங்களா? இதெல்லாம் மனசில் வச்சு தான் அவங்கள வீட்டுக்கு ஆளு செய்ய சொல்கிறேன் என்றாள். நீ இப்போ சொன்ன விஷயம் யோசிக்க வேண்டியது தான். ஒன்று செய்வோம், வீட்டை காலி செய்யுங்கன்னு சொல்கிறத விட அவங்களா காலி செய்து போகிறாப்புல வீட்டை வாடகையை ஒசத்தி கேட்போம். நல்ல யோசனை தான். கூடுதலாக எவ்வளோ வாடகை கேட்பீங்க? இப்போ 3000 ரூபா கொடுக்குறாங்க, கூட ஒரு 500 ரூபா சேர்த்து கேட்போம். கேட்டால் கொடுத்துட்டு டேரா போடுவாங்க. 2000 அதிகமாக கேளுங்க, அப்போ தான் காலி செஞ்சுட்டு போவாங்க என்றாள். தலை அசைத்தான் பரமசிவம். மறுநாள் காலை வழக்கம் போல் பத்திரிகை படிக்க வந்த குப்புசாமியிடம் பேச்சை துவங்கினான் பரமசிவம். ஐயா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணுங்க. என்ன தம்பி சொல்லுங்க. இப்போ பாருங்க, விலைவாசி எல்லாம் கூடி போயிடுச்சு. செப்டி டேங்க் சுத்தம் செய்கிறவன் கூட எவ்வளவு கேட்டான்னு அன்னைக்கு நீங்களே பார்த்தீங்கல்ல. அதோட வீட்டு வரியையும் பஞ்சாயத்தில் எக்கச்சக்கமாக வசத்திட்டாங்க.
வீட்டை பராமரிப்பதே பெரிய காரியமாக இருக்குது. அதனால் நீங்கள் வீட்டு வாடகையை கூடுதலாக கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும். எவ்வளோ கூடுதலாக கேட்குறீங்க? இப்போ 3000 ரூபாய் தர்றீங்க. இந்த 3 வருஷமாக உங்ககிட்ட வாடகையை உயர்த்தி கேட்கல. அதனால் கூட 2000 சேர்த்து மாதம் 5000 ரூபா கொடுத்துருங்க என்றான். 5000மா என்று அதிர்ச்சியுடன் குப்புசாமி கேட்க, அவ்வளோ பணம் கொடுக்க முடியாதுன்னா உங்களுக்கு கட்டுப்படி ஆகிறது போல வேற வீடு பார்த்துக்குங்க என்றான் பரமசிவம். வேற வீடு பார்த்துக்கவா சொல்கிறீங்க? உடனே இல்லை, 3 மாதமாக டைம் கொடுக்குறேன். அந்த 3 மாதமும் பழைய வாடகையை தந்தால் போதும். அதை கூட அட்வான்ஸ் பணம் 15,000த்துலேருந்து கழிச்சுக்கிறேன். இல்லை இதே வீட்டில் இருக்கிறதுனா மாதம் 5000 ரூபா வாடகையோட அட்வான்ஸில் 10,000 ரூபாய் வசதிக்கு கொடுக்கணும். எப்படியோ உங்கள் சௌகரியப்படி நடந்துக்குங்க என்றான். பெரியவர் முகத்தில் தோன்றிய அதிர்ச்சியை பரமசிவம் கவனிக்காமல் இல்லை. எப்படியும் அவர்களை காலி செய்ய வைத்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்ததால் பேச்சில் சற்று கடுமை காட்டி தன் வீட்டிற்குள் சென்று விட்டான் பரமசிவம். பத்திரிகையை கையில் பிடித்தபடி பிரமை பிடித்தவர் போல் நின்றிருந்தார் குப்புசாமி. வீட்டின் கதவின் பின்புறம் நின்று இதையெல்லாம் கவனித்த சாரதா கணவன் வீட்டிற்குள் வந்ததும் புன்னகையுடன் சூப்பர் என பாராட்டினாள். படிக்கும் மனநிலை போய்விட்டதால் பத்திரிகையை மடித்து வைத்துவிட்டு தன் போஷனுக்கு சென்றார் குப்புசாமி. கணவரின் முகவாட்டத்தைக் கண்டு வீட்டுக்கார தம்பி என்ன சொன்னார், ஏன் வருத்தமாக இருக்கீங்க என்று கேட்டாள் மனைவி காமாட்சி. வீட்டு வாடகை 2000 ரூபாய் சேர்த்து மாதம் 5000 ரூபாய் கொடுக்கணுமா? திடீர்னு இவங்களுக்கு என்ன வந்துச்சு, ஏன் இப்படி அடாவடியாக கேட்குறாங்க? அதோடு மட்டும் இல்லை, அட்வான்ஸையும் 10,000 ரூபாய் அதிகம் கேட்குறாங்க. கொடுக்காட்டி 3 மாதத்துக்குள்ளே நம்ம சக்திக்கு தகுந்த வீடை பார்த்துக்க சொல்கிறாங்க. வேற எங்கே போகிறது? வாடகையும் அட்வான்ஸும் கூடுதலாக கேட்க என்ன காரணம்? ஏதோ வீட்டு பராமரிப்பு செலவு, வீட்டு வரி எல்லாம் கூடுதலாகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்காக இப்படி ஒரேடி 2000 கேட்கறது? இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா நம்மளை வீட்டை காலி செய்ய வைக்கிறதுல தான் குறியாக இருக்காங்க. இப்போ என்ன செய்யறது? வேற வீட்டை பாருங்க. உங்கள் கூட வாக்கிங் வர்றவங்க கிட்ட சொல்லுங்க, வாடகை 5000 ரூபாய் கொடுத்துட்டு வயிற்றுல ஈர துணியை வச்சு போட்டுக்கிறது. காப்பி ஆறி போச்சு, சுட வச்சு எடுத்து தர்றேன் என்று சமையல் அறைக்குள் சென்றாள் காமாட்சி. காப்பியை எடுத்து வந்தபோது கணவர் படுக்கையில் படுத்திருப்பதை பார்த்தவள், எந்திரிங்க என காலையிலே படுக்கை காப்பியை குடிங்க. கட்டினவனுக்கு ஒரு வீடு, கட்டாதவனுக்கு பல வீடும்பாங்க. பகவான் நமக்கு நல்ல வழி காட்டுவான் என்று தேர்தல் சொன்னா காமாட்சி. நாம் பெத்த புள்ள நம்மளை கடைசி வர வச்சு காப்பாற்றுவான்னு நம்பி வீட்டை அவன் பேருக்கு எழுதி கொடுத்தோம். வீடு கைமாறி கொஞ்ச நாள்லேயே வீடு புழக்கத்தில் போதில் நீங்கள் எங்கேயாவது வாடகை வீடு பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டான். மருமக பேச்சும் சரியில்லை. அதனால் கோச்சிட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு பென்ஷனை நம்பி இந்த ஊருக்கு குடி வந்தோம். பிள்ளைய அவன் கல்யாணத்துக்கு முன்னே நம்ம மேலே எப்படி பாசமாக இருந்தான், இப்படி மாறிட்டானே. இப்படி மாறுவான்னு தெரிஞ்சால் அவனுக்கு கல்யாணமே செஞ்சிருக்க மாட்டேன் என்றான் குப்புசாமி. நாம் அவனுக்கு கல்யாணம் கட்டி வைக்கல, அவனை நாம் கட்டி கொடுத்துட்டோம். அவன் பேச்சு எதுக்கு இப்போ? நீங்கள் எங்கள் புள்ள இல்லை, நாங்கள் செத்தாலும் எங்கள் பணத்தில் முழிக்காதன்னு சொல்லிட்டு தானே வந்தோம் என்றாள் காமாட்சி. சரி, அவன் பேச்சை விடு, இப்போ நாம் எங்கே குடி போகிறதுன்னு யோசி.
இதில் யோசனை என்ன இருக்குது? உங்கள் வாக்கிங் நண்பர்கிட்ட சொல்லி பாருங்க. ஏற்கனவே சொன்னேன்ல. ஆமாம் ஆமாம், அப்படி தான் செய்யணும். நாட்கள் நகர்ந்தன. ஆனால் வீடுதான் அமைந்த பாடில்லை. வாக்கிங் சென்று வீடு திரும்பி வந்த குப்புசாமி சோர்வுடன் நாற்காலியில் அமர்ந்தார். என்னங்க, உங்கள் நண்பர்கள் வீடு பற்றி ஏதாவது தகவல் சொன்னாங்களா? இந்தா அந்தான்னு 2 மாதமாக பார்க்குறேன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஒருத்தரும் பார்த்த பாடில்லைன்னு சொல்கிறீங்க. 3 மாதம் டைம் முடிய போகுதுன்னு இன்னைக்கு கொஞ்ச நாளாக கூட கேட்டுட்டேன். வாடகை 6000 ரூபாய் குறைஞ்சி வீடு இல்லையா. பள்ளிக்கூட பசங்களை படிக்க வைக்க பக்கத்து ஊர்லேருந்து குடும்பத்தார்கள் வந்தால வீட்டுக்கு கிராக்கி அதிகமாகிடுச்சு. அப்படின்னா வேறு வீடே கிடைக்காதா? 5000க்கு குறைஞ்ச வாடகைன்னா டவுனுக்கு வெளியே புது குடியிருப்பில் தான் தங்கணும் கிடைக்குமா? அப்படித்தான் பாருங்களேன். இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும்போது அங்கு பரமசிவமும் வந்து 3 மாதம் டைம் முடிய இன்னும் 2 நாள் தான் இருக்குது, வீடு எதுவும் பார்த்தீங்களா என்று கேட்டான். பார்க்குறேன், தோதோ கிடைக்கலையே. எனக்கு கொஞ்சம் புரோக்கர் ஒருத்தரை வர சொல்லியிருக்கேன், அவர்கிட்ட சொன்னார். உங்களுக்கு தோதோ வீடு பார்க்கு கொடுப்பாரு, கவலைப்படாதீங்க என்றான் பரமசிவம். ரொம்ப சந்தோஷமாக, தம்பி அவர் எப்போ வருவார்? ஃபோன் செய்திருக்கேன், வந்துகிட்டு இருக்காரு. சிறிது நேரத்தில் புரோக்கர் வந்ததும் அவரிடம் நிலைமையை கூறி குப்புசாமிக்கு அறிமுகப்படுத்தி, ஐயா இவர்தான் புரோக்கர், நான் எல்லா விவரங்களையும் இவர்கிட்ட சொல்லிட்டேன் என்றான் பரமசிவம். ஒரு வீடு இருக்குது, அதில் 2 ரூமு. ஒரு ரூமில் வீட்டுக்காரங்க சாமான்களை போட்டு பூட்டி வச்சுருக்காங்க. மாதம் ஒரு ரூம், மற்ற ஒரு room hall, kitchen, attach bathroom, toilet எல்லாம் நீங்கள் புழங்கிக்கலாம். வாடகை 3000 தான். வீட்டு ஓனர் மும்பையில் இருக்கார். வீடு என் பொறுப்பில் தான் இருக்குது. வாங்க வீட்டை பாருங்கள், பிடிச்சா அட்வான்ஸ் 15,000 கொடுங்க. என்ன சொல்கிறீங்க? வாங்க வீட்டை பார்க்க போகலாம் என்று சொல்லி சட்டையை மாட்டி புறப்பட்டார் குப்புசாமி. உங்கள் வீட்டம்மாவையும் கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கும் வீடு பிடிக்கணும்ல என்றதும் சிறிது நேரத்தில் தன் கணவர் மற்றும் புரோக்கருடன் வீடு பார்க்க புறப்பட்டாள் காமாட்சி. ஒருவித நிம்மதியுடன் இருந்தனர் பரமசிவம் தம்பதியினர். வீட்டை பார்த்து திரும்பி வந்த குப்புசாமியும் காமாட்சியும் தங்கள் போஷனுக்கு செல்ல புரோக்கர் பரமசிவம் வீட்டிற்குள் சென்றார். வீடு எனக்கு பிடிச்சிருக்கு. அக்கம் பக்கம் வீடுகள் இருந்தாலும் இனிமேல் தான் பழக்கம் ஏற்படுத்திக்கணும். அவர்கள் எப்படி இருப்பாங்களோ, பேங்க் கடைகளுக்கு போகணும்னா கொஞ்சம் தூரம்தான். நீ என்ன நினைக்கிற காமாட்சி? பரவாயில்லை, தண்ணி காற்று எல்லாம் நல்லா தான் இருக்குது. இங்கே ஒரே வீட்டில் ஒரு போர்ஷனில் இருக்கோம். எதுவானாலும் வீட்டுக்கார தம்பியையும் அவர் மனைவி சாரதாவையும் அவசரத்துக்கு கூப்பிட்டுக்கலாம். அதோட இந்த வீட்டு குட்டி பையனோட பேச்சும் சிரிப்பும் நம்ம கவலையை மறக்கடிச்சிருச்சு. அது இருக்காது அங்கே என்றாள். நீ சொல்கிறது எல்லாம் வாஸ்தவம்தான். இந்த வீட்டில் ஏதோ நம்ம உறவுகளோட பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அது இங்கே கிடைக்காது என்று இவர்கள் பேசிக்கொண்டிருக்கையில் பரமசிவத்திடம் புரோக்கர், அவங்களுக்கு வீடு பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன், ஆனால் தனி வீட்டில் இருக்கணும்னு யோசிப்பாங்க போல இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் இவங்களை எப்படியும் காலி செய்ய வச்சிடணும்னு சொன்னதால தான் நான் வாடகையை வீட்டுக்காரங்களை சொன்னேன். 4000 ரூபாய் இருந்து 3000 குறைச்சேன் என்றார். ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப வயசானவங்க. ஏதாவது நடக்கக்கூடாது நடந்துச்சுன்னா நமக்குள்ள சுமையாகிடும். இந்த 3 வருஷமாக இவங்களை யாரும் வந்து பார்த்ததில்ல, இவங்களும் எங்கேயும் போனதில்லை. ஏதாவது ஆச்சுன்னா நம்ம யாருக்கு சொல்கிறது, என்ன செய்கிறது? அதுக்கு தான் இந்த ஏற்பாடு. உனக்கு கமிஷன் நான் தரேன், அவங்க கிட்ட கேட்காத. சாமான்களை ஏற்றிட்டு போகிற செலவையும் நானே ஏற்றுக்கிறேன் என்றான் பரமசிவம். அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் யாரோட ஆதரவும் இல்லாமல் இருக்காங்கன்னு சொல்கிற? அப்படித்தான் நினைக்கிறேன். இதுவரையும் இவங்களுக்கு ஒரு போனோ கடுதாசியோ கூட வந்ததில்லை. இவங்களுக்கும் யாருக்கும் ஃபோன் செய்ததில்லை என்றான் பரமசிவம். அந்த சமயம் ஏதோ சொல்ல வந்த குப்புசாமியின் காதில் புரோக்கரும் பரமசிவமும் பேசிக்கொண்டது காதில் விழுந்தது. சற்று நேரம் அப்படியே அசைவற்று நின்றவர் பின் ஏதும் அறியாதவர் போல அவர்களிடம் சென்றார். வாங்க உட்காருங்க, பொருட்களை ஏற்றி போக ஆட்களும் வண்டிக்கும் சொல்லிட்டேன். நாளை நல்ல நாள் போய் பால் காய்ச்சிடுங்க. பரமசிவத்தின் அவசரமும் குப்புசாமிக்கு இப்போதே நன்றாக புரிந்தது. அவன் பயப்படுவதிலும் நியாயம் இருக்கிறது என உணர்ந்தார் குப்புசாமி. அட்வான்ஸில் 3 மாத வாடகையை கழித்து மீதம் 6000 ரூபாய் கொடுத்தான் பரமசிவம். தன்னிடமிருந்த 9000ஐயும் அதனுடன் சேர்த்து புரோக்கரிடம் அட்வான்ஸ் கொடுத்ததும் வீட்டு சாவியை கொடுத்தார் புரோக்கர். மறுநாள் காலை பரமசிவம் ஏற்பாட்டின்படி 2 கூலி தொழிலாளிகளுடன் ஒரு வேன் வாசலில் வந்து நின்றது. இரவோடு இரவாக பொருட்களை மூட்டை கட்டி வைத்திருந்தார் குப்புசாமி. பாதுகாப்பாக எடுத்து செல்ல டிவி, ஃப்ரிட்ஜ் என எதுவும் இல்லை. தட்டுமுட்டு சாமான்கள், அடுப்பு, கேஸ் சிலிண்டர், 2 கட்டில்கள், 2 சேர், ஒரு ஸ்டூல், துணிகள் உள்ள 2 பெட்டிகள், கட்டை பையில் சில புத்தகங்கள். கூலி ஆட்கள் சாமான்களை வேனில் ஏற்றினர். பரமசிவம் குடும்பத்தாரிடமிருந்து விடைபெற்று வேனில் ஏறும் முன் பரமசிவம் கையை பிடித்து சாவியை கொடுத்த குப்புசாமி, மறந்துடாதீங்க, வீட்டுக்குள்ளே போய் பாருங்க என்று நான் தழுக்க தழுக்க கூறி வேனில் ஏறினார். வேன் புறப்பட்டு சென்றதும் பொருட்கள் எதையும் மறந்துவிட்டு சென்றிருக்கின்றனர் என்பதை உறுதி செய்ய குப்புசாமி குடியிருந்த போர்ஷனுக்கு சென்றார் பரமசிவம் சாரதாம் 2 பேரும். கபோர்டில் ரூபாய் 50,000 பணமும் ஒரு கடிதமும் இருந்தது. கடிதத்தை எடுத்து பரமசிவம் வாய்விட்டு படிக்க ஆர்வமுடன் கவனித்தாள் சாரதா. மகன் பரமசிவத்துக்கும் மருமகள் சாரதாவுக்கும் பேரன் கோபிக்கும் ஆசிர்வாதங்கள். பெற்ற பிள்ளையால் துரத்தப்பட்டதால் அனாதையாக தான் உங்கள் வீட்டிற்கு நாங்கள் குடி வந்தோம். உங்கள் எல்லோருடைய அன்பும் அரவணைப்பும், குறிப்பாக பேரன் கோபியின் ஒட்டுதலும் நாங்கள் அனாதைகள் இல்லை என்ற மன ஆறுதலை அளித்தது. எங்களுக்கு மரணம் சம்பவித்தால் என்ன செய்வது என்ற உங்களின் தவிப்பும் கவலையும் எனக்கு புரிகிறது. இந்த கடிதத்துடன் 50,000 ரூபாய் வைத்திருக்கிறேன். நீங்கள் நினைப்பது போல ஒருவேளை எங்கள் முடிவு ஏற்படுமானால் பிள்ளை ஸ்தானத்திலிருந்து எங்களை நல்லடக்கம் செய்ய வேண்டுகிறேன். இந்த உதவியை மறுக்காமல் செய்ய வேண்டுகிறோம். அனாதையாக வந்தோம். ஆதரவுடன் இந்த 3 ஆண்டுகள் உங்களுடன் வாழ்ந்தோம். அனாதையாக செல்கிறோம். நன்றியுடன் குப்புசாமி. ஏதோ ஒரு குற்ற உணர்வு மேலிட கலங்கியவாறு கணவரை பார்த்தாள் சாரதா. பணத்தையும் கடிதத்தையும் சாரதாவிடம் கொடுத்துவிட்டு தன் ஸ்கூட்டியை எடுத்து விரைந்தான் பரமசிவம். வேனில் இருந்து பொருட்களை இறக்கிய குப்புசாமி தம்பதி வீட்டை திறக்கவும் பரமசிவம் ஸ்கூட்டியில் அங்கு வருவதற்கும் சரியாக இருந்தது. பரமசிவத்தை கண்ட குப்புசாமி காமாட்சி முகம் மலர்ந்தது. வாங்க வாங்க என்று வரவேற்க அவனோடு திறந்த வீட்டை பூட்டி சாவியை எடுத்து ரெண்டு பேரும் வேனில் ஏறுங்க என்று இருவரும் புரியாமல் பார்க்க, உங்க மகன் மருமகள் பேரனோடு வந்திருங்க, புறப்படுங்க. அவங்க எப்படி இங்கே வந்தாங்க? நாங்கள் எங்கள் விலாசத்தை கொடுக்கலையே, எப்படியோ விசாரிச்சுட்டு வந்திருக்காங்க. குப்புசாமி தம்பதியுடன் திரும்பியது வேன். வேகமாக வீட்டிற்குள் நுழைந்து தங்கள் மகன் மருமகளை தேடினார் குப்புசாமி தம்பதி. என் மகன் குடும்பத்துடன் வந்திருப்பதாக சொன்னீங்களே, எங்க? யாரையுமே காணோம் என்றார் குப்புசாமி. இதோ உங்க முன் நிற்கிறது யாரு? உங்க மகன் நான் தான், மருமகள் சாரதா, பேரன் கோபி. ஒன்றும் புரியாமல் வியப்புடன் நின்றார் குப்புசாமியும் காமாட்சியும். அப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ஆயுள் முழுவதும் இங்கே இருங்க. உங்கள் கடிதத்தை படித்ததும் எங்கள் பெற்றோர் உயிரோடு வந்தது போன்ற உணர்வு ஏற்பட்டது. இந்தாங்க புடிங்க பணத்தை, சாவியை எடுத்து கொடுங்க, புரோக்கரிடம் அட்வான்ஸையும் வாங்கி தரேன் என்றான் பரமசிவம். அப்படின்னா வாடகை பாக்கி 9,000 நான் தரணும் இல்லையா? அதையும் அட்வான்ஸையும் வாங்கிடுங்க. அப்பா கிட்ட மகன் யாராவது வாடகை வாங்குவானா? குப்புசாமி காமாட்சி கால்களில் விழுந்து ஆசீர்வதிக்க வேண்டினார் பரமசிவம் தம்பதி. ஹை, தாத்தா பாட்டி வந்துட்டாங்க என்று அவர்களை கட்டி கொண்டான் பேரன் கோபி. சொந்தம் என்று வந்த பந்தமும் இல்லை, ஒரு துணி இல்லாமல் வந்த யாரும் பாரமும் இல்லை என்று பழைய திரைப்பட பாடல் எங்கேயோ காற்றில் மிதந்து வந்து கொண்டிருந்தது. இப்படி பெற்ற பிள்ளைகள் பெற்ற மகள்கள் அனைவரும் ஒதுக்கிய தம்பதியினரின் பேச்சையும் அவர்களுடைய நடவடிக்கையையும் அவர்களின் சோகத்தையும் ஒரு கடிதத்தில் புரிந்து கொண்ட பரமசிவம் சாரதா தம்பதி அவர்களை ஒரு அப்பா ஸ்தானத்திலும் அம்மா ஸ்தானத்திலும் வைத்து நெகிழ்ச்சியான ஒரு சம்பவத்தை உருவாக்கி இருக்கிறது. நம் கண்களில் கண்ணீரை வரவழைக்க வேண்டிய விஷயமே.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.